என்னம்மா ரொம்ப சோகமா இருக்கீங்க போல இருக்கு.
பின்ன என்னடி, வந்த மகாலட்சுமி அப்படியே தாரவாத்து கொடுத்துட்டே தூக்கி. சோகம் இல்லாம எப்படி இருப்பாங்களாம் பின்ன?
அம்மா, நம்ம பண்ண விஷயத்தால நம்ம எல்லாருமே பெருமையா இருக்க போறோமா?
ம், பெருமையாவா? என்ன சொல்ற?
ஆமாம்மா, நம்ம அப்பார்ட்மெண்ட்ல பாராட்டு விழாவே நடக்குவாங்க.
ஆ
ம், சிஎம் பிஎம் கால் கூட பண்ணுவாங்க, ஏன் வந்துட கூட செஞ்சிருவாங்க.
ஆ
ம், இதெல்லாம் ஏம்மா இந்த உலகத்திலேயே இந்தியாவின் சிறந்த பெண்மணின்னு உனக்கு அவார்டாச்சும் கொடுப்பாங்கம்மா.
ஆ
இப்படியே இருக்குமா அந்த சிலையே? எங்க ஒரு நிமிஷம் இருங்கங்க.
ஏங்க எங்க ஒரு ஒருத்தரா கேள்வி கேளுங்களேன்.
ம்
ஆ, இதுல என்னங்க இருக்கு? தேங்க்யூங்க, thank you. ஒரு ஒருத்தரா கேள்வி கேளுங்க.
மம்மி, கீழே அஞ்சு ரூபாய் இருக்கு.
கீழே அஞ்சு ரூபா இருக்கு, யாராவது தொலைச்சிட்டீங்களான்னு கொஞ்சம் பாக்குறீங்களா?
ஏய்,
நீ வச்சுக்கோ,
நீங்க வச்சுக்கோங்கம்மா.
நீ வச்சுக்கோ,
இது உங்களால் தாம்மா நடந்தது, நீங்களே வச்சுக்கோங்கம்மா.
நீ தான் சொன்ன, நீ வச்சுக்கோ.
உங்களால் தாம்மா நடந்தது, நீங்களே வச்சுக்கோங்கம்மா.
சரி, ரெண்டு பேரும் வச்சுக்கலாம்.
ம், எத்தனை மெசேஜ் வந்திருக்கு பாருங்கம்மா.
ம் ம் காசை தூக்கி கொடுத்துட்டேன்.
Thanks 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 thanks. நாங்கள் எங்கள் கடமையை தான் செஞ்சோம். அம்மா, சிஎம் கால் பண்ணுறாருமா.
ஜெயஸ்ரீ, நீங்கள் செஞ்ச இந்த காரியத்தால் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
ஐயா
இது எனக்கு மட்டும் இல்லை, நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவுக்கே பெருமையை வாங்கி தந்திருக்கீங்க.
ஐயா, இதுல என்னங்க ஐயா இருக்கு? நம்ம கடமை தான் நம்ம செஞ்சோம். நன்றி எல்லாம் போய் சொல்லிக்கிட்டு.
முடிஞ்சால் ஒரு நாள் வந்து வீட்டில் டிஃபன் சாப்பிட்டு போங்க.
ஐயா கண்டிப்பாங்க ஐயா, கண்டிப்பாங்க ஐயா. ஐயா பேசுனதுல ரொம்ப சந்தோஷம் ஐயா, நன்றி. ஏ ஏன் டெல்லில இருந்து ஃபோன் வருது?
ஐயோ, டெல்லி. பேசுங்க பேசுங்க பேசுங்க.
பேசு.
Hello,
array Alia G,
ஆஞ்சி
ஐ ஜாத்தா ஹே
போலோ போலோ ஜி.
பாவு பாஜியா?
அண்ட் ஆத்தா Hey,
Ah, thank you ji, Baba bye ji.
I feel proud hey.
Only it's my duty ji, thanks ji. என்ன பேசினாருன்னே புரியலம்மா. ஆ ஆ
ஆ அப்பா
அம்மா, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குமா. என்ன நினச்சா எனக்கு ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் ஆகுதுமா. ஆ
இருக்கும் காசு.
ஆமாம்மா, இந்நேரம் இந்த போலீஸ் அந்த காசு யாருதுன்னு கண்டுபிடிச்சிருப்பாங்கல்ல.
ம்,
இந்நேரம் அவங்க கிட்ட அதை கொடுத்துருப்பாங்கல்ல.
காசு போச்சு. ம்,
இந்நேரம் நம்மளை பற்றி கேட்டிருப்பாங்கல்ல.
பைத்தியக்காரி பைத்தியக்காரி, வாய மூடி. நானே கிடைச்ச காசை விட்டுட்டேன்னு புலம்பி தள்ளிட்டு இருக்கேன். எல்லாம் உன்னாலதான்.
கூல்மா.